என் பேர் நாராயணப்பா. தனிக்கோட்டை தாலுக்கு, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட். நாங்கள் 10 ஏக்கர் தோட்டம் பண்ணுறோங்க. அந்த தோட்டத்தில் பீன்ஸ், தக்காளி, ரோஸ் எல்லாம் போட்டுனுக்குறோங்க. DAP, urea மட்டும் பயன்படுத்துங்க. இந்த யூரியா, DAP 10 மூட்டை, 20 மூட்டை பிரயத்தனம் பண்ணுவேன். இப்போ அது ரொம்ப ரேட் ஆயிடுச்சு, எனக்கு முடியல. அதனால தான் இந்த நானோ DAP, urea கொடுக்குற சொன்னாங்க. அதை வாங்கிட்டு நாங்கள் பயன்படுத்தினோங்க. நல்லா பொருள் வந்தது, நல்லா பசுல வந்துக்குது. இது அடிச்ச பின்னாடி எனக்கு நல்லா பசுல வந்துக்குது, நல்லா இருக்குது. இது இப்போ யூரியா பட்டாசு கொடுக்குறேன்னு சொல்றாங்க. பட்டாசு அடிச்சு பார்த்தா எனக்கு நல்லா பூ காய் எல்லாம் நல்லா வந்துக்குது. நல்லா எனக்கு இதா இருக்கு. 25 நாளுக்கு செடி போட்டு ஒரு வாட்டி நான் இதை ஸ்ப்ரே பண்ணேன். அப்புறமா பூ வந்த பின்னாடி ஒரு வாட்டி ஸ்ப்ரே பண்ணேன். இப்போ எல்லாம் நல்லா இருக்கு. ரோஸ் போட்டா ரோஸ் நல்லா சீர் வந்திருக்கு. எல்லாத்துக்கும் ஸ்ப்ரே பண்ணேன், நல்லா வந்திருக்கு. எனக்கு இது நல்லா பசல் நல்லா கொடுத்துருக்குது, நல்லா இருக்கு. மூட்டையை எடுத்துன்னு வந்து போடணும்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது. வாடகை, கூலி, அது இதெல்லாம் ஆகும். இங்கெல்லாம் எடுத்துன்னு ஒரு மூட்டை எடுத்துன்னு வரதுக்குள்ள இது ஒரு பாட்டில் எடுத்து வந்து அடிச்சுட்டா எனக்கு நல்லா பசல் வரும், நல்லா இருக்கு. நானோ DAP, NanoUrea, பட்டாசு கொடுத்ததுனால எனக்கு நல்லா ஃபசல் இருக்கு, நல்லா இருக்கு. அவங்க வந்து வந்து தோட்டம் பாக்குறாங்க, வந்து மருந்து கொடுத்துட்டு போறாங்க. அது கொடுத்ததுனால நான் ஸ்ப்ரே பண்ணது நல்லாவே இருக்கு. இது ஸ்ப்ரே பண்ண பின்னாடி எங்க தோட்டம் நல்லா இருக்குது. அவங்க வந்து வந்து பார்த்துட்டு வராங்க. எனக்கு செலவு மீதி வரும். இந்த இஃப்கோவுக்கு நன்றி.